வெல்லத்துடன் சிறிதளவு கோதுமை மாவு சேர்த்து மிகவும் எளிமையான முறையில் alva ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். Ingredients: jaggery இருநூறு கிராம்ஸ், கீ கால் கப், வீட் ஃப்ளவர் கால் கப், சுகர் ஒன்று ஸ்பூன், காடமம் நான்கு, cashews and raisins மூன்று spoons. First, take the cardamom seeds and add them along with a spoonful of sugar into a mortar or a mixer. Grind them well to a fine powder. This will enhance the flavor. Place a pan on the stove and add ghee to it. Heat it on medium until the ghee has completely melted. இதனிடையே மற்றொரு கடாயில் இரண்டு கப் தண்ணீருடன் அச்சு வெல்லம் சேர்த்து நன்கு கரைய சுட வைத்து அடுப்பில் இருந்து இறக்கிக் கொள்ளவும். தொடர்ந்து நெய் உருகிய கடாயில் எடுத்துக்கொண்ட கோதுமை மாவு சேர்த்து மாவின் பச்சை வாசம் நீங்கும் வரை மிதமான சூட்டில் வேக வைக்கவும். தொடர்ந்து இதனுடன் வெல்லம் கரைத்து வைத்த தண்ணீரை திப்பைகள் இல்லாமல் வடிகட்டி கோதுமை நெய் உள்ள கடாயில் சேர்த்து நன்கு கிளறிக்கொண்டே இருக்கவும். இந்த சேர்மத்தில் நெய் நன்கு பிரிந்து வரும் நிலையில் பொடியாக அரைத்து வைத்த ஏலக்காய் பொடியை சேர்த்து கிளறி அடுப்பில் இருந்து இறக்கவும். Mix in the finely chopped cashews and raisins. And the delicious jaggery halwa is ready.